ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி நெருங்கிடுச்சு. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா முறுக்கு, குலோப் ஜாமுன், அப்புறம் மைசூர் பாக்கு மூணும் செஞ்சுட்டேன். அதெல்லாம் வீடியோ எடுக்கல. முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒண்டியமாக உட்காந்துட்டு மாங்கு மாங்குன்னு செய்கிற வேலை இல்லை. குடும்பத்தோடு செய்வோம். பையன் தேங்காய் துருவோம், ஹஸ்பண்ட் வந்து அவங்க புழிஞ்சு கொடுப்பாங்க, நான் போட்டு எடுத்துருவேன். நைட்டு 10 மணிக்கு தான் புழிஞ்சோம். அதனால் வீடியோலாம் நான் எதுவும் எடுக்கலை. முறுக்கு மாவு ரெசிபி மட்டும் எப்படி அரைக்கிறதுன்னு ஏற்கனவே வீடியோ போட்டுட்டேன். லிங்க் வந்து கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், தேவைப்படுறவங்க பார்த்துங்க. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு 3 பலகாரம் செஞ்சிட்டோம். லாஸ்ட்டாக எல்லாத்தையும் சேர்த்து காமிச்சிடுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோமாசும் கொஞ்சம் தட்டை போடலாம், அப்புறம் அதிரச மாவு கலரி வச்சுருக்கேன். அதை வந்து அவ்வளோதான். சிம்பிளாக நம்ம வந்து ஒரு அஞ்சாறு ரெசிபி செஞ்சுருக்கோம். அதில் இது ரெண்டையாவது உருப்படியாக ஏதாவது வீடியோ எடுத்து போட்டலாமேன்னு ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த சோமாசா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தட்டை, அதுக்கப்புறம் அதிரச மாவு. அது அப்படியே கொஞ்சம் டக்கு டக்குன்னு காமிக்கிறேன். நான் அளவுலாம் எதுவும் காமிக்கல, எப்போதும் நமக்கெல்லாம் கை அளவு தான் செய்யறதை அப்படியே ரெசிபி எடுக்கிறேன். பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சோமாசுக்கு வந்து மாவு பிசைஞ்சிக்கலாம். கிட்ட காட்டு தம்பி. அதே மாதிரி மாவு பாக்கெட்லாம் எடுத்து ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இதை காமி, இது மாதிரி ஒரு லப்பர் பேண்டு போட்டுட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாதிரி லப்பர் பேண்டு போட்டு வச்சுருவோம். நமக்கு வந்து ஃப்ரிட்ஜில் எங்கே பார்த்தாலும் சிந்தாது, நல்லாயிருக்கும். இப்போ வந்து மேல் மாவுக்கு வந்து தேவையான அளவு மாவு எடுத்துக்கிறேன். நான் நைஸாக தான் தேய்ப்போம், அதனால் மாவு ரொம்ப தேவைப்படாது. இந்த அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூரி மாவு மாதிரி தான். இவ்வளோ மாவுக்கு நம்ம கொஞ்சமாக இந்த அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரொம்ப போட்டுறக்கூடாது, சும்மா லைட்டாக. அப்புறம் அடுத்ததாக பார்த்திங்கன்னா சும்மா இந்த அளவுக்கு ஜீனி. அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு லைட்டாக மேல் மாவுக்கு இது அதிகம்தான், இந்த அளவுக்கு உப்பு. நெய் வந்து ஏற்கனவே நம்ம காய்ச்சி ரெசிபி போட்டிருக்கேன். முறுக்கு மாவும் இதுவும் தான் போட்டிருக்கேன். பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு அந்த வீடியோ. நம்ம வெண்ணெயாக வாங்கி கடையில் வாங்கி காய்ச்சுற நெய் தான் இது. இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா கலரிக்கலாம். இந்த அளவு ஃபஸ்ட்டு நல்லா பெசரிக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பூரி மாவு பார்த்து பிசைஞ்சிக்க வேண்டியது தான். கொண்டி வரும் பூரி மாவு பார்த்து அப்படியே நம்ம பிசைஞ்சிக்க வேண்டியது தான். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைங்க.
இங்கே வச்சா மோர் லைட் இருக்குது, இங்கே வச்சா ஒன்றும் தெரியல.
போதும், அவ்வளோதான். நமக்கு வந்து மாவு நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சிக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக விரல வச்சாலே நமக்கு கலந்துது. இதை அப்படியே வந்து ஒரு பிளேட்டு போட்டு வச்சு மூடி வச்சிடலாம். இது அப்படியே நம்ம பூரணம் கலர்ற வரைக்கும் கிட்ட கேட்கணும். நம்ம பூரணம் கலர்ற வரைக்கும் இது அப்படியே ஊறட்டும். அடுத்ததாக பூரணத்துக்கு என்னென்னு பார்த்துடலாம். கிட்டவா தம்பி காட்டு. சும்மா முந்திரி பருப்பு, இதெல்லாம் நட்ஸ் வந்து நம்ம உங்கள் விருப்பம் தான். இது தேவையில்லைன்னா விட்டுருங்க, நான் சும்மா போட்டிருக்கேன். இதை வந்து என்ன பண்ணலாம், அப்படியே வந்து இதை மாதிரி இடிச்சுக்கிட்டு அப்படியே சேர்த்துக்குவோம். ஒரு அரை கப்பு கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அடுப்பு பற்ற வைக்காமலே வறுக்கிறோம். இதெல்லாம் நம்ம வந்து வறுத்துட்டு பவுடர் பண்ணுற இது. இப்போ இதில் வந்து எள்ளு வறுத்துக்கிறோம். தேங்காய் வறுக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வறுத்துட்டோம்னா இதே சட்டிலேயே நம்ம வந்து தேங்காயும் வறுத்துக்கலாம். நான் தேங்காய் வறுத்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி ஈரமாக ஆகிடும். லைட்டாக வறுத்துட்டு சேர்த்தா போதும். கொஞ்சோண்டு கசகசா, இது எதுக்கு போடுறாங்கன்னே தெரில. லைட்டாக ஒரு வறு வறுத்துட்டு அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே வந்து நல்லா தேங்காய் வறுத்துக்கலாம். தேங்காய் வந்து நல்லா முத்துன காயாக எடுத்துங்க. அப்போதான் நமக்கு ரொம்ப வந்து பூர்ண சத சதன்னு ஆகாமல் இருக்கும். போதும், இதை அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம். லைட்டாக மிக்சியில் விட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டோம்னா அந்த பெருசு பெருசாக இருக்கிறதெல்லாம் நமக்கு கொஞ்சம் ஒரே ஈவனாக வந்துடும். இப்போ நம்ம வறுத்தெல்லாம் ஆற வச்சுட்டு ஒன்று ஒன்றா அரைச்சிக்கணும். இது அதுக்கப்புறம் தேங்காய் பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துக்கணும். ஜீனி சேர்த்து அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு இதை மட்டும் அரைச்சிப்போம். நம்ம ஏலக்காய் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் வந்து ஜீனியோடு சேர்த்து அரைச்சிக்கலாம்.
இப்போ அந்த கப்லேயே நம்ம அதே அளவுக்கு ஜீனி எடுத்துருக்கோம். இனிப்பு வந்து நம்ம அளவுக்கு தான். இப்போ இது வந்து 2 ஏலக்காய் அதையும் இதுலேயே சேர்த்து இதை அரைச்சிட்டு இப்போ ஜீனி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏலக்காவையும் அதிகம். இப்போ அடுத்தது தேங்காய் வந்து தேங்காய் ரொம்ப அரைச்சா எண்ணெய் ஆகிடும். சும்மா ஒரே ஒரு இந்த பெருசு பெருசாக இருக்குல்ல, இதெல்லாம் மசியத்துக்கு பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துக்கணும். ஒரு சுற்று தான் நம்ம இதை எடுத்து, ரொம்ப நேரம் விடக்கூடாது. இனிப்பு வந்து நம்ம எடுத்த அளவு கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு சேர்த்துங்க, உங்களுக்கு வந்து இனிப்புலாம் கரெக்டாக இருக்கும். பூர்ணம் ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது வந்து மாவு தேய்ச்சி ஸ்டஃபிங் வச்சு சோமாஸ் வந்து ரெடி பண்ணிப்போம். இப்போ மாவு வந்து நமக்கு நல்லா ஊறிடுச்சா. இப்போ இது வந்து சின்ன சின்னதாக உருட்டிக்கலாம். ஒரு சிலர் வந்து ஒரே நீட்டாக தேய்ச்சிட்டு கட் பண்ணுவாங்க. நம்ம விருப்பம் தான். எனக்கு என்னமோ அது வந்து ஒரு இடத்துல மெலிசாக இருக்கும், ஒரு இடத்துல திக்காக இருக்கும். சோமாஸ் வந்து நம்ம எந்த அளவுக்கு மெலிசாக தேய்க்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சீக்கிரம் நமத்து போகாமல் இருக்கும். அதனால் நம்ம இதை மாதிரி சின்ன சின்னதாக உருட்டிக்கிட்டு தனித்தனியாகவே பூரியாக தேய்ச்சிக்கலாம். சின்ன சைஸ் அளவுக்கு சோமாஸ் எந்த சைஸுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்துக்கிட்டால் போதும். இந்த அளவுக்கு சும்மா ஒரு கோலி குண்டு அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக இதே மாதிரி உருட்டிட்டு பார்க்கலாம். நமக்கு நின்றுக்கிட்டே தேய்ச்செல்லாம் சரியாக வராது, காலு பெண்டு கழண்டிடும். உக்காந்தாச்சு. பூரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 22 பூரி இருக்கும். இந்த அளவுக்கு சோமாஸ் வந்து உருட்டி எடுத்திருக்கோம். போதும். உங்களுக்கு வந்து பூரணம் மீந்துச்சுன்னா கூட நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மறுபடியும் தேவைப்படுறப்ப மாவு பிசைஞ்சு நம்ம பூரி போட்டுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு தேய்க்கிறதுக்கு மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். நம்ம எப்போதும் பூரி தேய்க்கிற மாதிரி தான். இப்போ எவ்வளோ மெலிசாக தேய்ச்சிருக்கோன்னு பார்த்துங்க. இந்த அளவுக்கு மெலிசாக தேய்க்கணும். நம்ம எவ்வளோ மெலிசாக தேய்க்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து பூர்ணம் சென்டரில் இது ஓரத்தில் நம்ம தண்ணி தடவியும் ஒட்டிக்கலாம். இல்லைன்னா இப்படி வச்சுட்டு நமக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கணும், அவ்வளோதான். விரலெல்லாம் இப்படி அழுத்தினோம்னா ஒட்டிக்கும்.
மெதுவாக எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். எங்கேயும் பிஞ்செல்லாம் போகுது, நமக்கு நல்லா ஒட்டிடுச்சு.
ஆட்டிக்கிட்டே இருக்காங்க.
சரிதா? இந்த மாதிரி நம்ம எல்லா சோமாசையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இன்னும் ஒன்றே ஒன்று நான் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. லைட்டாக இப்படி ஒரு முனையை எடுத்துகிட்டு இப்படி எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். அப்படி எல்லாம் நம்ம தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நமக்கு எடுத்த பூர்ணமும் அந்த பூரிக்கும் கரெக்டாக போயிடுச்சு. கிட்டே காட்டு தம்பிங்க. இப்போ எண்ணெய் சட்டி வச்சுருக்கோம் அடுப்பில். எண்ணெயை ஊற்றி காய வச்சுக்கலாம் பொரிக்கிறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கல்லெண்ணெய். தீபாவளிக்கு முறுக்கு சுட்டுட்டு ஆற வச்சு நல்லா வடிகட்டி ஊற்றி வச்சுருக்கேன். இதுலேயே தான் நம்ம செய்ய போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 2 லிட்டர் 2.5 லிட்டரு எண்ணெய் ஊற்றி புழிஞ்சிருக்கோம். முறுக்கு மஞ்சளாக இருந்துச்சு, முறுக்கு புழிஞ்சதுனால லைட்டாக கலர் மாறிடுச்சு. எங்களுக்கு என்னமோ அது என்னமோ ரிஃபைண்ட் ஆயிலெலாம் பிடிக்கிறது இல்லை. கடலெண்ணெயில் சொல்கிற அளவுக்கு டேஸ்ட் வந்து எதுலேயும் வர மாட்டேங்குது. அதனால் விலை அதிகமாக இருந்தாலும் கடலெண்ணெய் தான். நல்லா நல்லா போட்டு பொரிச்சிக்க வேண்டியது தான்.
காயில் காயில தானே.
காஞ்சிருச்சு காஞ்சிருச்சு. இது மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுட்டு காஞ்சிருக்கு. அடுத்து ஒன்று ஒன்றா போட்டு போட்டதுமே கருவாத அளவுக்கு நல்லா வந்து பொன்னிறமாக வந்து பொரிச்சு எடுத்துங்க. வெளியில் நல்லா மழை பெய்யுது. அப்படியே அந்த எட்ஜஸ்ட் ஃபேன் வழியாக காட்டு.
இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். ஆஃப் பண்ணிடுங்க. சோமாஸ் முடிச்சுட்டு அடுத்தது வந்து தட்டை போட்டுக்கலாம். கிட்ட வந்து இப்போ அரிசி மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவு இருக்குது. இதை எடுத்துக்கலாம். இந்த மாவு இப்படியே இருக்கட்டும். இதுக்கு வந்து ஒரு இது ஒன்று அரைச்சிப்போம், பொடி. இதுக்கு வந்து இந்த இதுக்கு திட்டமாக ஒரு சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் செய்கிறேன். வந்து தீபாவளி டைம் அதனால் எல்லா பலகாரமும் இருக்குது. நம்ம எல்லாமே காரம் கொஞ்சம் நிறையா செய்யலாம், இருந்தாலும் இப்போதைக்கு கொஞ்சமாகவே செஞ்சுப்போம். ஃபுல் வேலை, டைலரிங் ஒர்க்கோடு சேர்த்து இந்த வேலையும் பார்க்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக. அதனால் நேரம் கிடைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ முடியுதோ அவ்வளோ செஞ்சுக்க வேண்டியதுதான். ஒரு 6 மிளகா போதும். கொஞ்சம் மிளகு போட்டுப்போம். அதனால் ஒரு 6 மிளகா மட்டும் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு மிளகு போட்டுப்போம். இதுலேயே கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி சேர்க்கனால இதுலேயே போட்டுக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக சோம்பு. இந்த அளவுக்கு குறை குறைன்னு அரைச்சிருக்கோமா. இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். இதையும் அப்படியே ஒரே ஒரு பல்ஸ் மோடு மட்டும் விட்டு எடுத்துப்போம். பலகாரம்லாம் நம்ம செய்கிறது தான் ஸ்டைல். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அங்கங்கே முழுசு முழுசாகவும் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் குறை குறைப்பாகவும் இருக்குது. இதை கூட சேர்த்துக்கிறோம். முக்கியமாக பொட்டுக்கடலை மாவு சேர்க்கணும். அது முன்னாடி அரைக்கிறதுக்கு இதை முன்னாடி அரைச்சிட்டேன். அதெல்லாம் அப்படி தான், கண்டுக்கக்கூடாது. இந்த அளவுக்கு பொட்டுக்கடலை இதை மட்டும் பவுடர் பண்ணி ரொம்ப போட வேணாம். இப்போ இந்த மாவையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், சின்னதாக எண்ணெய் சட்டி வச்சுருக்கோமா, அதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய். நெய் நல்லா சூடானது அந்த மாவில் தூக்கி ஊற்றிக்க வேண்டியதுதான். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஆவி பறக்க இருக்கா, இதை வந்து இதில் ஊற்றிக்கிறோம். வந்து நெய் சூடாக இருக்கும், அதனால் ஃபஸ்ட்டு கயிறு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா அது மாதிரி கலந்துட்டு இப்போ நல்லா இப்போ இதில் முக்கியமாக இன்னொரு பொருள் சேர்க்கணும், கருவேப்பிலை. சும்மா அது மாதிரி அப்படியே கையால் கத்தியால் நறுக்கியும் போட்டுக்கலாம், கையால் பிச்சும் போட்டுக்கலாம்.
ஓகே, அவ்வளோ. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கணும், கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், சும்மா லைட்டாக கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்போ கொஞ்சமாக எள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு மாவு கலந்துருக்கோமா, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம சோமாசா சுட்டு சூடாக இருந்துச்சுல, அந்த எண்ணெயிலேயே ஓரளவுக்கு ஆறி வெது வெதுன்னு தான் இருக்குது. சும்மா கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சிக்கிட்டோம்னா போதும். நமக்கு உருட்டி தட்டுறதுக்கு வரணும். நம்ம இந்த அளவுக்கு உருண்டை எடுத்து தட்டுறதுக்கு கரெக்டாக
அது பேர் எள்ளடங்கிய
இந்த அளவுக்கு இந்த சைஸுக்கு நம்ம எல்லா உருண்டையும் இந்த மாவில் உருண்டை போட்டு எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இது எப்படி தட்டுறதுங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிடறேன். அதுக்கப்புறம் பொரிக்கிறப்ப அப்படியே பார்க்கலாம். இந்த சைஸுக்கு வந்து நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கணும். இது எப்படி தட்டுறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி எண்ணெயை தடவிக்கிட்டு நம்ம எடுத்த உருண்டையில் வச்சுட்டு இந்த கேரி பேக் வச்சு கரெக்டாக இருக்கிற மாதிரி ஏதாவது பாத்திரத்தை எடுத்து ஒரு 2 ப்ரெஸ் கொடுத்தோம்னா போதும். நமக்கு இந்த அளவுக்கு
அழகான பச்சை.
இதே மாதிரி நம்ம இதை மாதிரி தட்டுறப்ப நம்ம ரொம்ப ஈஸியாக நிறையா தட்டிடலாம் சீக்கிரம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் பொரிக்கிறப்ப காட்டுறேன். ஒரு 15-20 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தடில் தட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் தட்டிடலாம். ஒரு காட்டன் துணி போட்டு அது மேலே வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம இப்போ எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல, அதுக்காக.
சோமாஸ் மாதிரி நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டுட்டு தீயை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சா தான் நமக்கு வந்து ஃபுல்லாக நல்லா உள்ள வரைக்கும் வேகும். ஃபுல்லாக நுரையெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ அப்படியே நம்ம வந்து மாதிரி நம்ம எல்லாத்தையுமே பொரிச்சு எடுக்கணும். சூடாக இருக்குது. அப்போ நல்லா இதை மாதிரி அப்படியே ஃபுல்லாக பொரிச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஆஃப் பண்ணிங்க. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. தட்டையும் சோமாஸ் மட்டும்தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். மற்றெல்லாம் அப்படியே வந்து கிட்டே காமிச்சிடுறேன், பார்த்துங்க. நம்ம வீட்டு தீபாவளிக்கான பலகாரம் கிட்ட வரணும். அப்படியே இது காமி. ஃபஸ்ட்டு குலோப் ஜாமுன் போட்டு வச்சுருக்கேன். இது மற்றபடி மற்ற பலகாரம் எல்லாம் இதுதான். அதிரசம், அப்புறம் தட்டை இன்றைக்கி போட்டது, சோமாஸ் இன்றைக்கி செஞ்சது, முறுக்கெல்லாம் 2 நாளைக்கு முன்னாடியே புழிஞ்சு வச்சாச்சு. இது வந்து மைசூர் பாக்கு, கீ மைசூர் பாக்கு ரொம்ப சின்ன சின்ன பீஸாக தான் போட்டிருக்கேன். முறுக்கெலாம் பார்த்திங்கன்னா நல்லா சத்தம் கேட்குதா? தேங்காய் பால் முறுக்கு. நமக்கு வந்து ஒயிட்டாக இருந்தால் நமக்கு பிடிக்கிறதில்ல. நம்ம வீட்டிலலாம் பட்டர் முறுக்கு தான் கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும் நமக்கு. தேங்காய் பால் புழிஞ்சி கொஞ்சம் இந்த மாதிரி ரெட்டிஸாக எடுத்தால் தான் இங்கே எல்லோரும் எங்கள் வீட்டில் பிடிக்குது முறுக்கு. இன்றைக்கி செஞ்ச தட்டை, அப்புறம் முறுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குங்கிறத நான் வந்து உடச்சும் காட்டியிருக்கேன். கண்டிப்பாக இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். பூர்ணாலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு சவுண்டு கேட்கணும்னு நினைக்கிறேன். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. அப்புறம் அதிரசம். அவ்வளோதான் இந்த தீபாவளிக்கு நம்ம வீட்டில் செஞ்ச பலகாரம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.